நண்பர்களே, தோழர்களே, வணக்கம். கரூரில் நேற்று நடந்த பிரச்சாரம் ரேலி, அதில் 39 பேர் உயிரிழந்தது ரொம்ப வருத்தத்தை அளிக்கிறது. நண்பர்களே, தயவு செய்து இதை அரசியலாக்க வேண்டாம். இது முழுக்க முழுக்க யார் தவறு என்றால், பாதுகாப்பு பணியில் உள்ள காவல்துறையோ, பாதுகாப்பு பணியில் உள்ள ஏற்பாடு செய்த நாமளும் பொறுப்பு ஏற்றுக்கொள்ள வேண்டியது முக்கியம். இதில் எதிர்கட்சி சதி, உள்கட்சி சதி, அவங்க சதி பண்ணிட்டாங்க, தளபதியார் பேரை கெடுக்கிறதுக்காக அவங்க சதி பண்ணிட்டாங்க, தளபதியார் வந்து பொறுப்பு இல்லாமல் ஒரு கூட்டத்தை கூட்டிட்டாரு, இப்படியெல்லாம் அரசியல் பண்ண வேண்டாம். எனது அன்புக்குரிய தோழர் விஜய் அவர் மேலே உள்ள பாசம், அவர் உள்ள நேசத்தினால சிறு குழந்தைகள் முதற்கொண்டு இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர். நார்மலாக ஒரு பொதுக்கூட்டமோ இல்லை பிரச்சாரமோ நடக்குதுன்னாக்க ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள் கலந்து கொள்வாங்க. ஆனால் குழந்தைகள் வந்து விருப்பத்தோடு வந்து கலந்து கொள்ளும், சிறுமிகள், சிறுவர்கள், சிறார்கள் கலந்து கொள்ளும் ஒரு ரேலி எதுனாக்க நம்ம தோழர் விஜய் அவர்களது தான். ஏன்னா அவர் மேலே இருக்க அதிக அளவில் இருக்க பாசமும் நேசமும் இதுதான் முக்கியம். குழந்தைகளுக்கு வந்து அண்ணன் விஜய்னாக்கா அவ்வளோ பிடிக்கும். அதனால் வந்து இந்த கூட்டத்தில் போகணும், தலைவரை பார்க்கணும் அப்படின்ற ஏக்கத்தில் தான் வந்தாங்க. இது கூட்ட நெரிசல் ஆயிடுச்சு. 10,000 பேர் கூட வேண்டிய இடத்துல 29,000 பேர் கூடினா அங்கே என்ன நடக்குங்க? அதாவது ஒன்றுக்கு ஒன்று ஒருத்தர் நிற்க வேண்டிய இடத்துல ஒன்றுக்கு ஒன்றில் 4 பேர் நின்னா மூச்சு திணறல், நசுக்கிறது, இந்த மாதிரி தான் நடக்கும். இதில் ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு. தயவுசெய்து நம்ம தொண்டர்களுக்கெல்லாம் வேண்டுகோள் என்னென்னா, அந்த குடும்பத்துக்கான நிவாரணத்தையும் அந்த குடும்பத்துக்கான ஆறுதலையும் நம்ம கொடுப்போமே தவிர்த்து, இதுக்கு மேலே வரப்போகிற பிரச்சாரத்தில் இந்த தவறு நடக்காமல் நம்மளே முன்னின்று நம்ம பாதுகாப்பு பணியில் நம்ம தொண்டர் படைகள் எல்லாமே முன்னின்று நம்ம வழி நடத்தணும்னு வேண்டிக்கொள்கிறோம். தயவு செய்து இதை அரசியல் ஆக்க வேண்டாம். எதிர்கட்சி சதி, உள்கட்சி சதி அப்படின்னு இதை அரசியல் ஆக்க வேண்டாம். வணக்கம், நன்றி. இவன் டிவி.